Hi friends, welcome to online news. பிரதமர் மோடி அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே பலவித குழப்பங்கள் நாட்டில் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில், குறிப்பாக சமீப காலமாக கடந்த 2 மாத காலமாக நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பமும் பிரச்சனையும் சொல்லி மாளாது. ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு என்ன ஒரு புது பிரச்சனையை மோடி கிளப்ப வரும், இன்றைக்கு என்ன ஒரு புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தி மக்களை வேதனைக்கு உள்ளாக்குவாரோ என்று ஒவ்வொரு நாளும் மக்கள் நினைக்கக்கூடிய வகையில் அவரது திட்டங்களும் செயல்பாடுகளும் தொடர்ந்து வந்து வண்ணமே இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இப்போது புதுசாக ஒன்று என்ன கிரியேட் பண்ணியிருக்கிறார்னா, ஒவ்வொருவரும் தங்களுடைய சேமிப்பை வங்கிகளிலோ அல்லது தபால் நிலையங்களிலோ டெபாசிட் செஞ்சிருப்பாங்க. இப்படி டெபாசிட் செய்யக்கூடிய நேரத்தில் அடையாள அட்டையை வந்து கொடுத்து தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அட்ரஸ் ப்ரூஃபு, ஐடி ப்ரூஃபு கொடுத்து தான் சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. இந்த நிலையில் மோடி அரசாங்கம் என்ன சொல்லியிருக்குது அப்படின்னா, பேங்கில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய, சேமிப்பு கணக்கு வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும், தபால் நிலையங்களில் சேமிப்பு கணக்கு வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தங்களுடைய pan card கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். தங்களுடைய pan card கொடுக்காமல் யாருமே இருக்கக்கூடாது. அந்த pan card வந்து கொடுப்பதற்கான கால அளவை வந்து பிப்ரவரி 28ஆம் தேதி என்று நிர்ணயித்திருக்கிறாங்க. பிப்ரவரி 20, அதாவது 2017 பிப்ரவரி 28 தான் கடைசி நாள். இந்த பிப்ரவரி 28க்குள்ள பேங்க்கில், போஸ்ட் ஆஃபீஸில் யார் யார் அக்கௌண்ட் வச்சிருக்காங்களோ, சேமிப்பு கணக்கு வைத்திருக்கிறார்களோ அவர்கள் அனைவருமே கண்டிப்பாக வந்து தங்களுடைய pan card எண்ணை வந்து அவங்க தெரிவிக்க வேண்டும். இது எதுக்கு அப்படின்னு கேட்டால், எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போது ஊழலை ஒழிக்கிறோம், கருப்பு பணத்தை ஒழிக்கிறோம் என்கிற ஒரு அந்த கான்செப்டுக்குள்ள எல்லாத்தையுமே கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அதனுடைய ஒரு வேறொரு வடிவம் தான் இது. இந்த pan card வந்து ஒவ்வொருத்தரும் சொல்லணும் என்று ஏற்கனவே இப்போ பல பல ஆப்ஸ்களையெல்லாம் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அது வந்து எல்லாருமே இனி வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன் தான் பண்ணணும், ஆன்லைனில் தான் வந்து வர்த்தகமே செய்யணும், ஆன்லைனில் தான் கொடுக்கல் வாங்கல் எல்லாமே செய்யணும் என்று நடைமுறைக்கே சாத்தியமில்லாத பாமரர்கள் அதிகம் வாழக்கூடிய, படிப்பறிவற்றவர்கள் அதிகம் வாழக்கூடிய ஒரு நாட்டில் புதுசு புதுசாக குழப்பங்களை ஏற்படுத்தியது பத்தாது அப்படின்ட்டு இன்றைக்குன்னா இப்போ சமீபமாக இந்த ஒரு அறிவிப்பை அவர் வெளியிட்டிருக்கிறாங்க. கேட்டால் வருமான வரித்துறையை வந்து ஏன்னா அனைத்தையும் கண்காணிப்பதற்கு இது வசதியாக இருக்கும், யார் யார் அக்கௌண்ட்டில் எவ்வளவு பணம் இருக்குது, செல்லாத நோட்டு அறிவிப்புக்கு பின் எவ்வளவு பணம் வந்து அவங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து டெபாசிட் ஆகியிருந்தது, செல்லாத நோட்டு அறிவிப்புக்கு முன் அவர்களுடைய இருப்பில் எவ்வளவு பணம் இருந்தது என்பதையெல்லாம் வருமான வரித்துறை தீவிரமாக ஆய்வு செய்து கொண்டிருக்கிறது. இனி ஒவ்வொருவருடைய அக்கௌண்டிலும் நடக்கக்கூடிய அனைத்து விதமான டிரான்சாக்ஷனையும் எளிதாக கண்காணிப்பதற்கு இந்த pan card வந்து வசதியாக இருக்கும் என்றெல்லாம் பல காரணங்களை மறைமுகமாக சொல்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் பிப்ரவரி 28க்குள்ள வங்கியிலேயோ அல்லது அஞ்சல் அலுவலகத்திலேயோ சேமிப்பு கணக்கு Savings Account வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் பேன் கார்டை வந்து கண்டிப்பாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. மறக்காமல் கொடுத்துருங்க. இது போன்ற பல வீடியோக்களை உங்களுக்கு கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களுடைய